அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது.
அது எதெல்லாம் போதிக்கும்? சகலத்தையும் குறித்து போதிக்கும். சொல்லுங்க, எனக்குள்ளே தேவ அபிஷேகம் நிலைத்திருக்கிறது, அது எனக்கு சகலத்தையும் குறித்து போதிக்கும். எப்படி பெசலெயேலுக்குள்ள இருந்த அபிஷேகம் எல்லாவற்றையும் செய்வதற்கு தேவையானதை போதித்ததோ, அதுபோல உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு சகலத்தையும் குறித்து போதிக்கும். அது என்னவா இருக்கிறதா?
இருக்கிறது.
சத்தியமா இருக்கு, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக.
நிலைத்திருப்பீர்களா?
உங்களுக்கு உள்ள ஆவியானவர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், கற்றுக் கொடுப்பார். எதை எப்படி செய்யணும்னு சொல்லுவார், எதை படிக்கணும்னு சொல்லுவார், எந்த கோர்ஸ் எடுக்கணும்னு சொல்லுவார், எந்த காலேஜுக்கு போகணும்னு சொல்லுவார், எந்த இடத்துல நீங்க போய் நிக்கணும்னு சொல்லுவார், யாரு கூட சேரணும்னு சொல்லுவார். எல்லாரும் செய்யறதையே செய்யறதுல என்ன பெரிய விசேஷம் இருக்கு சொல்லுங்க? நீங்களும் நானும் தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள், ஆளுகர்களாக நீங்களும் நானும் மாற முடியும்.